அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலிக்கான நினைக்கிறோம்னா யாழ்ப்பாணத்தில் semmaniயில நிற்கிறோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய காணொலிகள் பார்த்துருப்பீங்க. அது வந்து semmaniயில ஒரு போராட்டம் நடக்குது. அதை வந்து புதைக்கப்பட்ட மனித புதைகுழிகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த மனித புதைகுழிக்கு வந்து ஒரு நீதி கோரி வந்து ஒரு போராட்டம். இன்னைக்கு வந்து ஐநா சபை மனித உரிமை ஆணையாளர் இதில் வந்து வெறியினம் இல்லை, இங்கே பார்க்க வெறியினம். அவைக்கும் வந்து ஒரு இதை இந்த தீர்வுகள் வந்து அவையும் வந்து கதைச்சு தீர்வுகளை பெற்று தரணுன்றதுக்காண்டி வந்து ஒரு போராட்டம் வந்து இப்போ anaija vilakku poraddam வந்து இப்போ மூன்றாவது நாளாக இன்றைக்கு நடந்து கொண்டிருக்குது. அதுதான் நாங்கள் இன்னைக்கு தொடர்ந்து பார்த்துக்கொள்ள போகிறோம். என்ன மாதிரி இருக்காதுன்னு பார்த்துக்கொள்ள போகிறோம். நீங்களும் காணொலியை பார்த்துட்டு என்ன மாதிரி சொல்லிக்கொள்ளுங்க. ஓகே, வாங்க நாங்கள் இப்போ காணொலிக்கு போவோம். ஓகே, இப்போ பார்த்தோம்னா நாங்கள் இங்கே வந்துட்டோம். semmani வந்து போராட்டம் நடக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே வந்து நிறைய மக்கள் வந்து கொண்டிருக்கிறோம். அப்படி உங்களை காட்டிக்கொள்கிறேன் பாருங்க.
semmani மனித புதைகுழிக்கு சர்வதேச விசாரணை கோரி மக்கள் செயல் என்கின்ற தன்னார்வ இளைஞர்களால் ஒழுங்கு செய்யப்பட்ட அணையா தீபம் என்கின்ற கவன ஈர்ப்பு போராட்டம் இன்று மூன்றாவது நாளாகவும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வுகளின் வரிசையில் இன்றைய தினம் காலை பத்து மணி அளவில் அகவணக்கம் இடம்பெற்று அதனைத் தொடர்ந்து மலர் வணக்கம் இடம்பெற்று அந்த கவன ஈர்ப்பு பேரணியானது தொடர்ந்து நடைபெறும். எனவே நாம் அனைவரும் வடக்கு கிழக்கு வாழ் தமிழர் தேசமாக ஒன்றிணைந்து எமக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு எதிராக சர்வதேச விசாரணை.
இப்படி எங்களை பார்த்தீங்கன்னா எங்களை ஒரு ஸ்கூல் பிள்ளைங்க உடுப்பு வந்து ரத்த கரை படிஞ்ச மாதிரி கொண்டு வந்து வச்சு நம்ம வந்து முள்ளு கம்பி தண்டி அப்படி வச்சுக்கிறோம். அது வந்து சிவப்பு மஞ்சள் கொடிகள் கட்டி அது வந்து இன்றைக்கி வெறினம் தானே, அதில் வந்து ஒரு இதில் வந்து நடக்குது. மூன்றாம் நாளாக வந்து நடந்து இருக்குது. அதை நாங்கள் எனக்கு காணொலியில் காட்டிக்கொள்ள போகிறோம். என்னன்றதை பார்ப்போம், தொடர்ந்து பார்த்துக்கொள்வோம்.
இலங்கை அரசாங்கத்தை நம்பி வட்டுவாகல் பகுதியிலும் சரி, ஏனைய முகாம்களிலும் சரி, அல்லது அவர்கள் கைது செய்த இடங்களிலும் சரி, எங்களுடையவர்கள் நம்பித்தான் எங்களுடைய உறவுகளை ஒப்படைத்தவர்கள். உங்களுக்கு தெரியும், அந்த உறவுகளாக இருந்தவர்கள் பெண்கள் தங்களுடைய கணவன்மாரையோ அல்லது பிள்ளைகளை தாய் தந்தையோ இப்படியாக ஒப்படைத்தவர். ஆனால் அவர்களுக்கு முடிவில்லை. இன்று வரைக்கும் அவர்களை யார்கிட்ட ஒப்படைத்தது? வேறு யாரோ திருடங்கள்கிட்ட கொண்டு ஒப்படைச்ச மாதிரி இல்லையே. இலங்கை அரசாங்கத்தின் பொறுப்பாக இருந்த படையினர்கிட்ட தான் ஒப்படைச்சார். படையினர்கிட்ட ஒப்படைக்கும் இன்று வரைக்கும் உங்களாலே அதுக்கு ஒரு முடிவை சொல்லிடாம கிடக்கின்ற அந்த ஆட்கள் எங்க என்றுதான் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் மக்கள். அப்ப நீங்களே இப்ப சொன்னீங்கள், ஏற்கனவே நானும் சொன்னேன் பாராளுமன்றத்தில் கூட இதை பற்றி கதைக்க நான் அந்த புதவை குட்டிகளை தெரியும். முல்லைத்தீவிலேயே உங்களுக்கு தெரியும், ஐம்பத்தி ரெண்டு உடலங்கள் கொக்குத்துருவாயில கண்டுபிடிக்கப்பட்டு எடுக்கப்பட்டது எதேச்சியாக. அப்ப semmani இன்றைக்கு பத்தொன்பது இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டது. இப்படி திருக்கேஸ்வரம் எங்கட வடக்கு கிழக்கு எங்கேயும் இப்படியான ஒரு அவல நிலை காணப்படுகிறது. இந்த மக்கள் ரோட்டுகளில் இருந்து இவ்வளவு நாள மூவாயிரம் நாளுக்கு மேலாக போராடி கொண்டிருக்கிறார்கள் என்றதும் உங்களுக்கு தெரியும். அப்ப எங்கட உறவுகளை தாங்கோ அல்லது அதுக்குரிய பதிலை சொல்லுங்கன்னு தானே கேட்டுக்கொண்டிருக்கலாம். அப்ப இதுக்கு இனவாத அரசாங்கம் இந்த ஆட்களை கையளிக்கப்பட்டோன்னு கொலை செய்திருக்கலாம் என்ற எண்ணம் பலருக்கேயும் இருக்கு, உங்களுக்கு தெரியும். எனக்கும் ஆட்கள் சொல்லித்தான் நான் இந்த கருத்தை ஏற்கனவே சொல்லியிருந்தேன். வட்டுவால் விகாரியை சரியான ஆட்களா இருந்தால் அந்த விகாரியை அகற்றி பார்க்க சொல்லி சொன்னான். மக்கள் தான் சொல்லுது, மக்கள் தான் எங்கள்கிட்ட சொல்லுது, இந்த விகாரியை அகற்றி பார்க்க அங்க உடலங்கள் கிடக்கும். அப்ப அந்த இடத்துல ஒரு சைவ தமிழ் கிராமம் உங்களுக்கு தெரியும், தனி சைவ கிராமமா இருக்கிற வட்டுவாகல்ல அந்த பெரிய ஒரு விகாரே என்னத்துக்கு அங்க போன அந்த பஸ்களில் கொண்டு போன ஆட்கள் எங்க? அப்ப அந்த மக்கள் சந்தேகப்படுதுன்னு தான் நானும் கதைக்கிறேன். சரி, நீங்கள் சரியான ஆட்கள்னா அந்த சந்தேகத்தை தீர்க்கலாம் இல்லை. இப்போ நவீன கருவிகள் இருக்கேக்க அந்த கருவிகள் மூலமாக அடி ஆழத்துல இன்னும் இருக்கின்ற ஒரு ஆட்களை, பொருத்தமான ஆட்களை இல்லை சர்வதேச ஆட்களை எல்லாரையும் அழைச்சு கூட்டிக் கொண்டே காட்டலாம் தானே. அது ஒன்றும் காட்ட மாட்டோம். தாங்கள் என்ன செய்தாலும் தங்கள வாட்டிலே இருப்பினோம். நாங்கள் சொன்னதுக்கு சரி தேவை என்றால் அதை காட்டுங்க, உடைக்க வேண்டாம். உடைக்காமல் நவீன கருவிகளால் நீங்கள் வச்சு பாருங்க, அங்க அதுவும் இல்லை, அல்லது உடையுங்கோ, ஒன்றுக்கும் இல்லை. அப்ப இவியல் செய்கிற முழுக்க எங்கட இனத்தை அழிக்கோணும் என்ற நோக்கத்தோட செயல்பட்டு கொண்டு வந்ததே ஒழிய அது அழிச்ச நிலை தான் இப்ப காணப்படுது. இந்த உடலங்கள் மீட்கப்படுது என்றால் அந்த உடலங்கள் ஆற்ற எங்கடையாக்கள் தானே. செம்மணியில கிடக்கிற உடலங்கள் ஆற்ற, மற்ற செம்மணியில இன்னும் இவ்வளவோ உடலங்கள் கிடக்குன்னு சொல்றாங்க. அந்த இராணுவ கோப்ரல் சொன்ன கதையின்படி அறுநூறுக்கும் மேற்பட்ட உடலங்கள் இருக்குன்னு தான் சொல்லியிருக்கு, புதைக்கப்பட்டிருக்குண்டு. அப்ப அவன் கருத்தையும் அதை கேளுங்க அவன். அப்ப நீங்க கேட்காம நீங்கள் ஏமாத்தி கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய ஏமாற்றலுக்கு பின்னால சர்வதேசமும் சூழ்ந்து கொண்டு நிக்கிற மாதிரி தானே எங்களுக்கு தெரியுது. எங்களோட கண்ணீருக்கு காரணம் இலங்கை அரசாங்கம் மட்டுமில்லை, பொறுப்பு கூற வைக்காத சர்வதேசமும் காரணம் என்றதுதான் நான் சொல்றேன். அப்ப அதால இந்த மக்கள் இவ்வளவு காலமாகியும் கிடந்த அழுதுகள்ன்றா என்னத்துக்கு அழுதுகள்? அழுது கொண்டுதானே இருக்குதுகள். அப்ப இதுக்கு தீர்வு தாங்குவோனப்பா, நீங்கள் தீர்வு தாங்குவோன், அதைத்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்.
இலங்கை அரசாங்கத்திலே ஏன் பணம் இல்லைன்னு உதவ எல்லாத்துக்கும் கிடக்கு, உதவி ஒன்றாக்கு தானே பணம் இல்லை. அல்லது கேளுங்க, நீங்கள் இதுக்கு பணத்தை யாராவது தாங்க வேண்டா கேட்டால் புலம்பெயர் எங்களோட உறவுகள் பணங்களை கொடுப்பாங்களே, நீங்கள் கேளுங்க. அப்படி இல்லாட்டிக்கு இதுக்கு இதுக்காக பணத்தை எங்கள்கிட்ட இல்லை, நீங்கள் தாங்க கொண்டு கேளுங்க, இத்தனை பேர் கொடுக்குறாங்கன்னு பாருங்க. ஆ பணமே நிவியலுக்கு ஒதுக்க முடியாத பணம்? ஆ ஒரு அரசாங்கம் இல்லை. ஆ அவங்களையெல்லாம் சும்மா ஏதோ ஏதோ ஒன்று கைது செய்வீர்கள் தானே, ஊழல் குற்றச்சாட்டுகள் அப்படி உண்டு. அப்படி இருக்கேக்க இப்படி ஒரு பொறுப்பான விடயம் இலங்கை தமிழ் மக்களுடைய பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கே நீங்க முகம் கொடுக்க இல்லாம கிடக்கு. நாங்கள் கேட்கறதுல இன்னம்பி அப்ப அந்த இந்த சனம் இந்த பெற்றோர் எத்தனை பேர் இறந்துட்டுகள், இந்த தாய்மார் எத்தனை பேர் இறந்துட்டுகள். ஆ இப்படியே ரோட்டுலேயே இருக்கிறதா உங்களால்? அப்ப உங்களால இயலாதுன்னு தானே தெரியுது, உங்களால இயலாது தானே. அப்ப நீங்கள் செய்து ஏன் மறைக்கிறீர்கள்? ஆ நான் சொன்னதை பார்க்கறதுன்றது ஒரு பக்கம் இருக்க, இராணுவ கோப்ரல் சொன்னதையே நீங்கள் பாருங்க, தோண்டி பாருங்க. இதுகள் எல்லாத்தையும் சமாளிச்சு கொண்டு நீங்கள் பேசாம மூடி மறைச்சு கொண்டிருக்கிறதுக்கு எங்கட சனம் விடாது. சனம் கதைச்சு கொண்டு தான் இருக்கும், கத்தி கொண்டு தான் இருக்கும், அழுது கொண்டு தான் இருக்கும். இறக்க இறக்க மற்ற ஜனங்கள் கேட்டுக்கொண்டு தான் இருக்கும். அந்த கேள்விக்கான பதிலை நீங்கள் தரத்தான் போகணும். எங்களுக்கு ஆக வேதனையாக கிடக்கிற நோக்கம் பொறுப்பு கூற வைக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கிறாக்கள் கூட அதை பற்றி சும்மா கதைச்சு கொண்டிருக்கிறமே ஒழிய இன்னும் பொறுப்பு கூற வைக்க.
நீங்களை பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து எல்லாரும் பூ போட்டு அஞ்சலி செய்யணும் அப்படின்னு காட்டிக் கொள்கிறோம் பாருங்க.
அழுத்தத்தை வழங்க வேண்டும். மனித புதைகுழி அகழ்வு பணிகளில் அழிந்து காணாமலாக்கப்பட்ட தமது சமூகத்தின் வளங்களை பெற்று அதன் மூலம் சுதந்திரமான தொழில்நுட்ப உண்மைகளை பெற்றுக்கொள்ள இலங்கை அரசாங்கம் அழுத்த அழுத்தம் கொடுக்க வேண்டும்.
எல்லாம் வந்து இதில் பூ வச்சிருக்குது, பூ போட்டு அஞ்சலி செய்து கொண்டு போயினா. எங்களை பார்த்தோம்னா பாருங்க, எலும்பு கூட்டில் அதை செய்து வச்சுக்கிறோம். கையில் அப்படியே வாளால் குத்தி இதாண்டி இருக்கிற மாதிரி. இப்போ மூன்றாம் நாளாக வந்து இந்த அணையா தீபம் வந்து எரிஞ்சு கொண்டு இருக்குது.
புதைகுழி அகழ்வு பணி தொடர்பில் யாழ்ப்பாணம் நீதிவான் நீதிமன்றமால் கோரப்படும் அனைத்து நிதி கோரிக்கைகளையும் இலங்கை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும்.
பலத்தை காற்றடிக்குது, என்றாலும் வந்து அந்த தீபம் அணையாமல் எரிஞ்சு கொண்டு இருக்குது. நீங்கால வந்து anaija vilakku poraddam கோரிக்கைகள் உண்டு, சில கோரிக்கைகள் வச்சிருக்கு, அப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. semmani உள்ளிட்ட மனித புதைகுழிகள் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளரின் அலுவலகத்தின் கீழ் இயங்கும் இலங்கை பொறுப்புக்கூறல் செயற்திட்ட அதிகாரிகள் தொழில்நுட்ப ரீதியான உள்ளீட்டை வழங்கவும் கண்காணிப்பில் ஈடுபடவும் இலங்கை அரசாங்கம் அனுமதிக்க வேண்டும் அப்படின்ட்டு பாருங்க.
இதுவரை வெளிவந்த தகவல்களின் பிரகாரம் அனைத்து புதைகுழிகள் தொடர்பிலும் சர்வதேச கண்காணிப்புடனான அகழ்வு பணிகளுக்கு இலங்கை அரசாங்கம் அனுமதிக்க வேண்டும் என வலியுறுத்த வேண்டும். இலங்கை பொறுப்புக்கூறல் விவகாரம் தொடர்பில் ஐநா காட்டு தடைகளுக்கான செயற்பாடுகளை ஐநா மனித உரிமை ஆணையர்
இதில் வந்து சில கோரிக்கைகள் இருக்கு. அப்படியே சகல கோரிக்கைகளையும் வந்து அப்படியே காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. இவ்வளோ கோரிக்கையும் வச்சு இன்னைக்கு வந்து போராட்டம் நடக்குது. என்ன பார்த்தோம்னா ஐநா மனித உரிமை ஆணையாளர் வந்து இன்னைக்கு இங்கே வேறு semmani புதைகுழியை பார்வையிட வேறுன்னு சொல்லியிருந்தவர். அதுக்கு நிறைய தடைகளும் வந்து வந்து கொண்டிருந்தது.
ஐநா மனித உரிமை ஆணையாளர் எதிர்வரும் ஐநா மனித உரிமை சேவகர் கூட்டத்தில் முடித்துவிட வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளை முன்வைத்து இன்றைய தினம் மக்கள் செயல் தன்னார்வ இளைஞர் அமைப்பினரால் இந்த கவன ஈர்ப்பு போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
எனவே நாங்கள் தொடர்ந்து உங்களுக்கு காட்டிக்கொள்கிறோம். நிறைய மக்கள் வந்து அங்கே இருக்கிறோம் பாருங்க. நிறைய மக்கள் வந்து இந்த பதாகைகளோட எல்லாம் நிற்கிறோம் பாருங்க. இதை வந்து நிறைய பொதுமக்கள் வந்து கொண்டே இருக்கிறோம். வந்து பூக்கள் போட்டு அஞ்சலி செய்து தண்டி கொண்டு போயினோம்.
இந்த போராட்டத்தை கையெழுத்து போராட்டமும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
அப்படியே வந்து நாங்கள் பார்த்துக்கொள்வோம் என்ன வேண்டு. அதில் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகள் எல்லாம் வந்து அஞ்சலி செலுத்தி கொண்டு போய் நான் பாருங்க காட்டிக்கொள்கிறேன். இப்படி நிறைய மக்கள் வந்து வந்து கொண்டிருக்கணும். இப்படி தொடர்ந்து பார்த்துக்கொள்வோம். இதில் பாருங்க, மக்கள் எல்லாரும் வந்து அஞ்சலிகள் செலுத்தி கொண்டிருக்கணும் பாருங்க. இப்படி நாங்கள் இப்போ வந்து உள்ளே போய் என்ன கா காட்டிக்கொள்கிறேன். நாங்கள் வந்து வெளியில இருந்து தான் கால் எடுத்திருந்த நாங்கள். இதில் பார்த்தோம்னா கையெழுத்து எல்லாம் போட்டு கொண்டிருக்கணும் பாருங்க. இப்படி நான் உள்ளே போய் உங்களுக்கு ஒருக்கா காட்டிக்கொள்கிறேன் என்ன நடக்குதுண்டு. ஓகே, நார்மலாக உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். நீங்கள் வேறு பார்த்துக்கொள்ளலாம். எல்லாம் பார்த்தோம்னா பதாகைகள் எல்லாம் ஏந்தி நிறைய மக்கள் வந்து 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 இருக்கிறோம். இப்படி உள்ளே போய் காட்டிக்கொள்கிறேன். நிறைய பார்த்தோம்னா நிறைய இதுகள் இந்த நியூஸுகள் அதெல்லாம் வந்து நிறைய பேர் எழுதி இருக்கு. இப்படி காட்டுறேன். அங்கே ஒரு அம்மா வந்து அழுது நிற்கிறான். ஏ semmani புதைகுழியை தோண்ட ஆயத்தங்கள், குற்றவாளிகளை semmani கூட்டி வருவதில் பாதுகாப்பு சிக்கல், இந்த ஒரு நியூஸ்களும் வந்து தண்டி போட்டிருக்கு பாருங்க. உங்களை காட்டிக்கொள்ளலாம். ஃபுல்லாக வந்து உங்களை வந்து அம்மா வந்து இதை வந்து ஃபோட்டோவை பார்த்து சரியாக கவலைப்பட்டு கொண்டிருக்கிறான்.
மூன்றாம் நாள்
எங்களை வந்து பதாகைகள் எழுதி கொண்டிருக்கிறேன், காட்டுறேன் பாருங்க.
காலை பத்து மணி அண்மையில் நிகழ்வுகள் ஆரம்பமாகி அதைத் தொடர்ந்து மலர் வணக்கம் இடம்பெற்று மத்திய புதைகுழி உட்பட்ட வடக்கு கிழக்கில் உள்ள புதைகுழிகள் தொடர்பாக சர்வதேச விசாரணைக்குரிய நீதியை கிடைக்கப்பெற வேண்டும் என வலியுறுத்தி வடக்கு கிழக்குவாழ் தமிழர்களுக்காக தொடங்கிய அந்த போராட்டத்தை நாங்கள் நடாத்திக் கொண்டிருக்கின்றோம். இன்று இந்த போராட்டத்துக்கு வருகை தந்தவர்கள் உங்களுடைய கையொப்பங்களை கையொப்பம் போடும் இடத்தில் வைத்து இந்த சர்வதேச விசாரணையை வெற்றி பெற வேண்டும் உங்களுடைய ஒத்துழைப்புகளை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
அப்போ இயக்கத்தின் ஆக்சிடென்ட் தான். என்ன மன் புருஷன் செத்தவர். நான் இந்த மனுஷன் ஆட்டோ தான் ஓடினவர்.
வாகனங்களில் வருகை தந்தவர்கள் தங்களுக்கு
என் ஆக்சிடென்ட் செத்ததால் அது ஆட்டோ ஒன்று தந்தை மகன் ஓடிக்கொண்டிருக்கான். ஆமி ரவுண்டப்பில் பிடிச்சு கொண்டு போக வேண்டி எனக்கு வந்தே எனக்கு தெரியாது. என்ன நான் தேடாத இடமில்லை, அடையாத இடமில்லை.
போகாத இடம் இல்லை. எனக்கு வேணாம் வந்த தரலாம் கொண்டு அதை விட்டு வதஞ்சு உடஞ்சு தெரிஞ்சு எல்லா இடமும் போனேன். எல்லாருக்கும் அறிவிச்சேன். ஒரு பதிலுமே எங்களுக்கு கிடைக்கல. தொண்ணூற்றி ஆறுல எனக்கு முடிஞ்ச வரைக்கும் என்ன வரைக்கும் பார்த்த ஒரு இடம் எனக்கு கிடைக்கல. என்னதெல்லாம் என்ன மூத்த பிள்ளையார் எனக்கு கடவுளே உண்டை நான் வாழ்க்கையிலேயே மனமாறுறதுக்கு இன்று வரைக்கும் என்ன உள்ள வரும் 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 என்று தான் இருக்கிறேன். எனக்கு ஒரு முடிவும்.
உங்களை பார்த்தோம் என்றால் உங்களுக்கு இதை நடக்குது காட்டிக்கொள்கிறேன் பாருங்க.
நேற்று வச்சு முதல் நாள் வச்சு முதல் நாள்.
கையெழுத்தெல்லாம் போடி அப்படியே காட்டிக்கொள்கிறேன் பாருங்க.